மீமிசலிலிருந்து பானா என்ற சகோதரர் கேட்டிருக்கிறார். தமீம் அன்சாரி மஜகவுடைய சட்டமன்ற உறுப்பினர் tntj தலைமையகத்தை சந்தித்ததன் நோக்கம் என்ன? இந்த சந்திப்பிலிருந்து ஜூனியர் விகடன் பத்திரிகையில் தமீம் அன்சாரியை பரிந்துரை செய்தது தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் தான் என்ற செய்தியை உண்மைப்படுத்தும் விதமாக உள்ளது. மமக பிளவின் பின்னணியிலும் தௌஹீத் ஜமாத் இருந்தது என்று பேசிக்கொள்கிறார்களே, இது உண்மையா என்று கேட்டிருக்கிறார். இந்த கூற்று முற்றிலும் ஏற்கத்தகுந்தது அல்ல, ஒரு கற்பனையான செய்தி. அவருடைய சந்திப்பில் எந்த நோக்கமும் இல்லை. நாம் அவரை சந்திக்க வேண்டும் என்று சொல்லி கோரிக்கை வைத்து வரவழைக்கவும் இல்லை. இதற்கு முன்னால் நமக்கும் அவருக்கும் இடையில எந்த உடன்பாடும் எந்த பேச்சுவார்த்தையும் எவ்விதமான நட்பும் நமக்கு கிடையாது என்பது உண்மை. அதை தெரிந்து கொள்வதாக இருந்தால் மமக பிளவுபட்ட நேரத்தில் உணர்வில் நாம் எழுதிய பதிலை படித்தாலே தெரிந்து கொள்ள முடியும். அவர்களை பற்றி நம்முடைய பார்வை என்னவாக இருந்தது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் அவர்கள் பிளவுபட்ட நேரத்தில் நாம் இது சம்பந்தமாக உணர்வு பத்திரிகையில் கேள்வி பதில் பகுதியில் விரிவாக எழுதியிருந்தோம். அந்த பதிலை பார்க்கிற யாருமே இப்படிப்பட்ட ஒரு உள்நோக்கத்தை கற்பிக்கவே முடியாது. அவ்வளவு தெளிவாக அவர்களை பற்றிய நம்முடைய பார்வை அமைந்திருக்கிறது. அது வழக்கம் போல் பொதுவாகவே ஒரு எம்எல்ஏ ஜெயிச்சிட்டாருன்னா அந்த பகுதியில் இருக்கிற மக்களுக்கு போய் நன்றி சொல்ல போவாங்க. அவங்க தேர்தலுக்கு முன்னாடி யார்கிட்ட எல்லாம் போய் வாக்கு கேட்டிருந்தாங்களோ அவங்களிடத்துல எல்லாம் போய் நன்றி சொல்லுவாங்க. அங்கே இருக்கிற முக்கிய பிரமுகர்களை சந்திப்பாங்க. இனி வரக்கூடிய காலத்தில் நீங்கள் எங்களுக்கு ஆதரவு தரணும், ஒத்துழைப்பாக நடந்து கொள்ளணும், உங்களுக்கு தேவையானதை நாங்கள் செஞ்சு தர்றோம், அடுத்து வரக்கூடிய காலங்களில் எங்களை நீங்கள் அனுசரிக்கணும், ஆதரிக்கணும் என்று அந்த ஒரு தொடர்பை வைத்துக் கொள்வதற்காக வேண்டி பலரையும் போய் சந்திப்பது வெற்றி பெற்ற சட்டமன்ற உறுப்பினர்களுடைய நடைமுறையாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த மாதிரியான ஒரு வகையில் ஏற்கனவே அந்த கட்சியை சார்ந்தவங்க நம்மளை தேர்தலுக்கு முன்னாடி வந்து சந்திச்சிருந்தாங்க. பலரும் நம்மை வந்து சந்தித்ததை போல அந்த கட்சியை சார்ந்தவர்களும் வந்து சந்தித்தார்கள். நாமும் அவருடைய கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு சந்தித்தோம். அதே போல தேர்தல் முடிவுக்கு பிறகு சந்தித்திருக்கிறார்களே தவிர சமூக ரீதியாக நம்முடைய நடவடிக்கைகளை நாங்கள் சரியான முறையில் அமைத்துக் கொள்வோம், மற்றவர்களைப் போல நாங்கள் செயல்பட மாட்டோம், உண்மையிலே சமூகத்துக்கு அக்கறையுடையவர்களாகவும் நன்மை பயக்கக்கூடியவர்களாகவும் எங்களுடைய சட்டமன்ற நடவடிக்கைகளை அமைத்துக் கொள்வோம் என்ற தகவலை அவர்கள் சொல்லி சென்றிருக்கிறார்கள். இதில் வேறு எந்த விதமான உள்நோக்கத்தையும் யாரும் கற்பிக்க முடியாது, அதற்கு எந்த சான்றும் இல்லை. அப்படி சொல்லுகிறவர்கள் வெறும் கற்பனையை மட்டுமே, சந்திப்பு என்பதை மட்டுமே வைத்து சொல்லுகிறார்களே தவிர சந்திப்பிற்கு முன்னால் என்ன பின்னால் என்ன என்பதையெல்லாம் யோசித்து பார்த்தால் இந்த செய்தி ஒரு கற்பனையான மிகையான செய்தி என்பதை புரிந்து கொள்ளலாம்.